ஊர்வசி இந்த அவார்டை வெளிப்படையா இன்னைக்கு கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. நாங்க என்ன உங்ககிட்ட பென்ஷனா கேட்கிறோம், ஏதோ பென்ஷன் கொடுக்குற மாதிரி எங்களுக்கெல்லாம் நீங்க அவார்டு கொடுக்குறீங்க. இது வந்து குப்பத்தட்டியில போட வேண்டிய ஒரு படம். அப்படிப்பட்ட படத்துக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு உயரிய விருதை கொடுத்து அந்த விருதை நீங்க அவமானப்படுத்திருக்கீங்க. எந்த அடிப்படையில Shah rukh khan உக்கு ஒரு சிறந்த நடிகர் நீங்க கொடுத்துருக்கீங்க? ஒரு முஸ்லீம்க்கு அவார்டு கொடுக்கறதுனால முஸ்லீம் ஓட்ஸ் எல்லாம் நம்ம பக்கம் வரும் அப்படின்னு நினைச்சு கூட பாஜக இதை பண்ணிருக்கலாம். அதுவும் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ண படம். முதல்ல கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் அந்த படத்தை பேன் பண்ணாங்க. நல்ல சிறந்த இயக்குனர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவர் ஒரு கடைஞ்செடுத்த Sangi.
உள்ளொழுக்கில் நான் பண்ணது அதில் ஹீரோயின் கேரக்டர். அப்போ லீட் ரோல் பண்ணக்கூடிய ரெண்டு ஆர்டிஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட்டிங் ஆக்டர் ஆக்ட்ரஸ்ன்னு கொடுத்தா சப்போர்ட்டிங் கேரக்டர் பண்ணி நாளைக்கு ஒரு விருது வாங்கலாம் நான் ஆசைப்பட்டா எனக்கு அது கிடைக்காதா?
வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள் இன்னைக்கு ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. உண்மையிலேயே தகுதியான திரைப்படங்களை தேர்ந்தெடுக்குது பாஜக அரசு இந்த அவார்ட்ஸை கொடுத்திருக்குதா அப்படிங்கிற கேள்வியை இன்னைக்கு பல தரப்புல இருந்து இயக்குநர்கள், நடிகர்கள், நடிகைகள் எல்லாருமே எழுப்பியிருக்கிறாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில முக்கியமான கேட்டகரிஸ்ல கொடுக்கப்பட்ட அவார்ட்ஸ். உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் பாத்தீங்கன்னா பெஸ்ட் சினிமாட்டோகிராஃபி, பெஸ்ட் திரைப்படம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில த கேரளா ஸ்டோரி அப்படிங்கிற திரைப்படத்தை அவங்க சூஸ் பண்ணி அவார்டு கொடுத்துருக்குறாங்க. பெஸ்ட் டைரக்டர் கேட்டகரியும் பெஸ்ட் சினிமாட்டோகிராஃபி கேட்டகரியும் கொடுத்துருக்குறாங்க. இது கேரளால ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. கேரளாவுடைய சிஎம் பினராயி விஜயன் வெளிப்படையாவே இதை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறாரு. இது வந்து குப்பத்தட்டியில போட வேண்டிய ஒரு படம். அப்படிப்பட்ட படத்துக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு உயரிய விருதை கொடுத்து அந்த விருதை நீங்க அவமானப்படுத்திருக்கீங்க அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை பினராயி விஜயன் வச்சிருக்கிறார். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நிறைய இயக்குநர்கள், நடிகர்கள், நடிகைகள் எல்லாருமே அவங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா Malayalam மற்றும் தமிழ் திரை உலகில் கோலோச்சிய நடிகை ஊர்வசி. அவங்க எவ்வளோ பெரிய சீனியர் ஆக்ட்ரஸ்ன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய முதல் படம் தமிழ்ல முந்தானை முடிச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல் படம்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தேர்ந்த ஒரு நடிகை எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஆர்டிஸ்ட் நடிப்பாங்களோ அப்படிப்பட்ட பர்ஃபார்மன்ஸை முதல் படத்திலேயே வெளியிட்டிருப்பாங்க. நிறைய படங்கள் அவங்களுடைய டேலண்ட், ஒரு காமெடியா இருந்தாலும் சரி, ஒரு சீரியஸ் ரோலா இருந்தாலும் சரி, ஒரு குணச்சித்திர வேடமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் ஒரு சின்ன கேரக்டரா இருந்தா கூட அதுல தன்னுடைய பிரசன்ஸை வந்து அப்படி ஆணி அடிச்ச மாதிரி பதிச்சுட்டு போகக்கூடிய ஒரு நடிகை நடிகை ஊர்வசி.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா பஞ்சதந்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா த்ரூ அவுட் ஒரு காமெடி படமா இருக்கும். அதுல அவங்க ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருப்பாங்க, ஜெயராமுடைய மனைவியா நடிச்சிருப்பாங்க. ஆனாலும் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஃபுட்டேஜ்ல வந்து எப்படி வந்து நம்ம வந்து அந்த ஃப்ரேமை கேப்சர் பண்றோம் அப்படிங்கிறதுல ரொம்ப அழகா அவங்க பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இன்ஃபேக்ட் கமல்ஹாசன், மம்முட்டி, மோகன்லால் போன்ற பெரிய பெரிய நடிகர்கள்லாம் மேடையிலேயே வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க, ஊர்வசி ஃப்ரேம்ல இருந்தா நாங்க ரொம்ப ஜாக்கிரதையா நடிப்போம், அவங்க கூட ஃப்ரேம்ல நிக்கிறதுனா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா நிக்கணும், ஏன்னா கொஞ்சம் அசந்தோம்னா நம்மளை தூக்கி சாப்பிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகை. எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ஸ்பிரேஷன், ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகை. அவங்க இன்னைக்கு தைரியமா வெளியில வந்து இந்த அவார்ட்ஸை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. இத்தனைக்கும் அவங்களுக்கு உள் ஒழுக்கு அப்படிங்கிற ஒரு Malayalam திரைப்படத்துக்காக சிறந்த குணச்சித்திர நடிகை அப்படிங்கிற ஒரு அவார்டு கொடுத்திருக்கிறாங்க. ஊர்வசி இந்த அவார்டை வெளிப்படையா இன்னைக்கு கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. உள் ஒழுக்கு திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அதுல நான் தான் கதாநாயகி, என்னுடைய கதாபாத்திரம் தான் அதுல வந்து முக்கியமான ஒரு கதாபாத்திரம். அப்படி இருக்கும் பொழுது சிறந்த துணை நடிகை அப்படிங்கிற கேட்டகரியில நீங்க எப்படி எனக்கு விருது கொடுக்கலாம்? இது என்ன அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா? அது மட்டும் இல்லாம துணை நடிகர்கள் எவ்வளவோ வந்து உயிரை கொடுத்து நல்ல கதாபாத்திரம் அவங்க கிடைக்கக்கூடிய அந்த குறைஞ்சபட்ச கதாபாத்திரத்துல கூட தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நடிகர்கள் எங்களுக்கு இதுல ஏதாவது ஒரு கேட்டகரியில நாம நாமினேட் ஆக மாட்டோமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேட்டகரியில நீங்க என்ன நாமினேட் பண்ணி ஒரு நல்ல குணச்சித்திர நடிகருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் நீங்க வந்து மறுக்கிறீங்க, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு முதல் கேள்வியை எழுப்பியிருக்காங்க.
ஏன்னா தமிழ்லேருந்து பல படங்கள் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த படங்களை அவங்க பார்த்தாங்களா இல்லையாங்கிறது கூட தெரியல.
அவங்க சொல்றாங்க, இந்த ஜூரி பேனல் முதல்ல தமிழ்ல இருந்தும் Malayalam த்துல இருந்தும் வந்த படங்களை வந்து முழுசா பார்த்தாங்களான்னே எனக்கு டவுட்டா இருக்கு. எந்த அடிப்படையில Shah rukh khan உக்கு ஒரு சிறந்த நடிகர் நீங்க கொடுத்துருக்கீங்க? அவர் ஒரு கமர்ஷியல் ஹீரோ, நிறைய ரொமான்டிக் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காரு, ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறாரு, நிறைய ஒரு பாப்புலரான ஒரு ஹீரோ. ஆனா அந்த ஒரு காரணம் மட்டும் போதுமா ஒரு தேசிய விருது கொடுக்கறதுக்கு? ஒரு நடிகர் ஒரு கதாபாத்திரத்துக்காக எந்த அளவுக்கு தன்னை வருத்தி கொண்டு அவர் வந்து ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கிறாரு, அந்த ரோல் அவர் வாழ்ந்திருக்கிறாரு அப்படிங்கறதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? அந்த வகையில் Shah rukh கானுக்கு இந்த அவார்டு கொடுத்ததை நீங்க ஜஸ்டிஃபையே பண்ண முடியாது அப்படின்னு அவங்க வந்து தன்னுடைய விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க. மாறாக இந்த அவார்டு நியாயமா யாருக்கு போயிருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடிகர் Prithviraj சுகுமாரன் அவர்கள் ஆடு ஜீவிதம்னு ஒரு படம் நடிச்சாரு. பிளெஸி டைரக்ஷன்ல இந்த படம் Malayalam த்துல சக்க போடு போட்டுச்சு. அவ்வளோ சீரியஸான ஒரு படம். அதற்காக Prithviraj எந்த அளவுக்கு தன்னை வருத்தி கொண்டிருக்கிறார், அதுவும் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ண படம். முதல்ல கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் அந்த படத்தை பேன் பண்ணாங்க, அதுக்கப்புறம் தான் அந்த படத்துல இருக்க பேனை வந்து தூக்குனாங்க. அப்ப கூட குவைட்ல எல்லாம் அந்த படம் வந்து பேன் செய்யப்பட்ட ஒரு படம். ஆனா அந்த படத்துல தன் வாழ்நாள்ல இல்லாத அளவுக்கு தன்னை வருத்தி கொண்டு ஒரு பிரில்லியண்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து Prithviraj கொடுத்திருக்காரு. அந்த பர்ஃபார்மன்ஸை நீங்க ஏன் அங்கீகரிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டுட்டு அதற்கான காரணத்தையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, அதே Prithviraj தான் எம்புரான் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்தாரு. அதுல வலதுசாரி சிந்தனைகளை கேள்வி கேட்டு அந்த படம் அமைஞ்சது.
அது உங்க கண்ணை உறுத்திருக்கு. உங்களுக்கு அவரோட இருக்கக்கூடிய பர்சனல் முரண்பாடுகளை காரணமா வச்சு இன்னைக்கு அவருக்கு அவருக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய ஒரு நேஷனல் அவார்டை நீங்க மறுத்திருக்கிறீங்க. வேற இதுல எந்த காரணமும் இருக்கிறதா எனக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் அவங்க வச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்க கூட நடிச்ச Malayalam த்துல பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு குணச்சித்திர நடிகர் விஜயராகவன், அவருக்கும் சிறந்த குணச்சித்திர நடிகர் அப்படின்னு அவார்டு கொடுத்திருக்கீங்க. அந்த படத்துல பாத்தீங்கன்னா அவர் தான் டைட்டில் ரோல் பண்ணியிருக்கிறாரு. அந்த ரோலுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் நடிச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் அதுல அவருக்கு ஜோடியா நான் தான் நடிக்க வேண்டியது. ஆனா கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரம் மேக்கப் மட்டும் போடணும், நிறைய கஷ்டப்படணும், என்னுடைய உடல் அதுக்கு ஒத்துழைக்காதுங்கிற காரணத்துக்காக அந்த ரோலை நான் ரிஜெக்ட் பண்ணேன். ஆனா அவர் அவ்வளவு தூரம் தன்னை வருத்தி கொண்டு அந்த படத்துல நடிச்சிருக்கிறாரு. அந்த படத்துல அவருக்கு குணச்சித்திர நடிகர் அப்படிங்கிற கேட்டகரியில நீங்க அவார்டு கொடுத்து நீங்க அந்த அவார்டை அசிங்கப்படுத்திருக்கீங்க, அந்த ஆர்டிஸ்ட் அசிங்கப்படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. நாங்க என்ன உங்ககிட்ட பென்ஷனா கேக்குறோம், ஏதோ பென்ஷன் கொடுக்குற மாதிரி எங்களுக்கெல்லாம் நீங்க அவார்டு கொடுக்குறீங்க, இது இல்லைங்க, எங்களோட உழைப்புக்கான அங்கீகாரம் தான் இந்த தேசிய விருது. அப்ப அந்த தேசிய விருது எங்களுக்கு கிடைக்குதுன்னு நினைக்கும் பொழுது அதை நாங்க வாங்கும் பொழுது நாங்க சந்தோஷப்படணும். ஆனா உண்மையிலேயே இந்த தேசிய விருதை வாங்கும் பொழுது எங்களுக்கு சந்தோஷம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு வருத்தம் தான் மிஞ்சுது. ஏன்னா எங்க திரைத்துறையை சேர்ந்த பல திறமையான நடிகர்களை நீங்க ரெக்கக்னைஸ் பண்ணல அப்படிங்கிற வருத்தம் எங்களுக்கு இருக்கு. அந்த வருத்தத்தோட எப்படி இந்த விருதுகளை வாங்குறது, விருதை வாங்கணுமா இல்லையா அப்படிங்கிறத நான் இனிமேல் தான் யோசிச்சு முடிவு பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது இன்னைக்கு நேற்று நடக்கிறது இல்லைங்க, இது தொடர்ந்து வருஷா வருஷம் இது போன்ற கான்ட்ரவர்சிஸ் நடந்துட்டு தான் இருக்கு. இன்ஃபேக்ட் இந்த வாட்டி ஜூரியோடைய பேனல் சேர்மனா இருந்தவர் வந்து அசுதோஷ் கோவாரிகர், லகான் அப்படின்னு ஆமீர் கானை வச்சு கிரிக்கெட் பேஸ் பண்ணி ஒரு படம் எடுத்தார் இல்லையா, நல்ல சிறந்த இயக்குனர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவர் ஒரு கடைஞ்செடுத்த Sangi அப்படிங்கிறத பல தருணங்கள்ல தன்னுடைய சோசியல் மீடியா போஸ்ட் மூலமா அவர் வெளிப்படையா வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி ஆமீர் கான் நடிச்ச பி கே படம், இந்த பி கே படம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். மதத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக இந்து மதத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள், பிற்போக்குத்தனத்தை மிக ஜனரஞ்சகமாக மக்கள் கிட்ட போய் சேர்ற வகையில விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அந்த படத்துக்கு வந்து அவார்டு கொடுக்கல. இப்ப கூட நிறைய பேர் கேக்குறாங்க, ஷாருக் கானை தான் இவங்களுக்கு பிடிக்காதே, அவர் இஸ்லாமியராச்சே, அப்புறம் ஏன் வந்து அவருக்கு அவார்டு கொடுத்துருக்காங்கன்னு. காரணம் ரொம்ப சிம்பிள்ங்க, ரெண்டு விஷயம். ஒண்ணு, ஷாருக் கானுடைய மகனை இவர்கள் போட்டு அலக்கழிச்சு கடைசியில அந்த ட்ரக் கேஸ்ல வந்து அந்த அதிகாரியை வந்து எந்த அளவுக்கு ஒரு மோசமான அதிகாரி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வெளியில வந்தோடனே பாஜகவுக்கு இதுல ஒரு பெரிய கெட்ட பேர் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை ஓரளவுக்கு சரி கட்டுறதுக்காக இந்த முயற்சியில அவங்க ஈடுபட்டிருக்கலாம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஷாருக் கானே வந்து ஆரம்பத்துல பாஜக கருத்துக்களை எல்லாம் எதிர்த்து பேசினாலும் அதுக்கப்புறம் தன்னுடைய மகனுக்கு வந்த அந்த இன்னல்கள்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் சாஃப்ட் பெடல் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். ஒரு முஸ்லீம்க்கு அவார்டு கொடுத்ததுனால முஸ்லீம் ஓட்ஸ் எல்லாம் நம்ம பக்கம் வரும் அப்படின்னு நினைச்சு கூட பாஜக இதை பண்ணியிருக்கலாம். ஆனா தொடர்ந்து நீங்க பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இது போன்ற அவார்ட்ஸ், இது வந்து National Awards, பிலிம் அவார்ட்ஸாக இருக்கட்டும், இல்ல பத்ம விபூஷன், பத்மபூஷன் போன்ற அவார்ட்ஸாக இருக்கட்டும், அதுல எல்லாம் கூட நீங்க பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வேண்டியவங்க, இவங்க சித்தாந்தங்களை யார் தூக்கி பிடிக்கிறாங்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு அவார்டு கொடுத்து கௌரவப்படுத்துவாங்க. இதற்காக தான் சென்சார்ஷிப் அமெண்ட் பண்ணியும் ஒரு ஆக்ட் கொண்டு வந்தாங்க. அதற்கும் ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வந்தது. ஜெய் பீம், ஆடு ஜீவிதம் போன்ற தரமான படங்கள்லாம் ஒரு பக்கம் நிராகரிக்கப்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கேரளா ஸ்டோரி, காஷ்மீர் ஃபைல்ஸ் போன்ற குப்பை படத்தை இவங்க ப்ரமோட் பண்றாங்க. இன்னைக்கு இந்த திரைத்துறை கலை வடிவம் அப்படிங்கிறது பாஜகவின் இன்னொரு ஆயுதமாக மாறி இருக்கிறது. இவர்களுடைய சனாதன பிற்போக்குத்தனமான பிரிவினைவாத கருத்துக்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மீடியமா இன்னைக்கு எஃபெக்டிவா இந்த சினிமாவை வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதையும் மீறி இங்க கற்பனைக்கு வேல்யூ இருக்கு, கிரியேட்டிவிட்டிக்கு வேல்யூ இருக்கு, நாம சொல்ல நினைக்கக்கூடிய கருத்துக்களை தைரியமா சொல்றதுக்கு இங்க ஒரு ஸ்பேஸ் இருக்கு அப்படின்னு பல இயக்குநர்கள், நடிகர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒண்ணு அவங்க ஓரங்கட்டப்படுறாங்க, இல்ல அவங்க மேல வழக்கம் போல இடி, ஐடி அப்படின்னு வழக்குகள் பாயுது. இதுக்கு யாருமே விதிவிலக்கு இல்லை. விஜயில ஆரம்பிச்சு Prakash Raj வரைக்கும் பல பேர் மேல இந்த மாதிரி நடவடிக்கைகள் பாஞ்சிருக்கு. ஒரு சில பேர் இந்த நடவடிக்கைகளுக்கு, இந்த அழுத்தத்துக்கு பணிஞ்சு பாஜகவுடைய ஒரு பி டீமா செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் சுயமரியாதை இருக்கக்கூடிய நடிகர்கள் இருக்கத்தான் செய்றாங்க. அதற்கு உதாரணம் நம்ம Prakash Raj சார். தொடர்ந்து பாருங்க, எந்தவித சமரசமும் இல்லாம Bjp அவர் விமர்சனம் பண்ணிட்டு தான் வர்றாரு. ஒரு நேர்காணல்ல அவர்கிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி விமர்சனம் பண்றீங்களே, இதனால உங்களுக்கு சுத்தமா பட வாய்ப்பு குறைஞ்சிருச்சே, என்ன பண்றீங்க? இப்ப படங்கள் தானே உங்களுடைய பேஷன், இப்ப படங்கள்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிடுச்சே அப்படின்னு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? என் பட வாய்ப்புகள் குறைஞ்ச பத்தி நான் கவலைப்படலை, ஏன்னா எனக்கு வருமானம் ஈட்டுறதுக்கான மற்ற வழிகள் இருக்கு. ஆனா இவங்களை தொடர்ந்து எதிர்க்கிறதுல நான் எந்தவித காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டேன். தண்ணியில நாம எதிர்நீச்சல் அடிக்கிறோம்னா நாம உயிரோடு இருப்போம், நாம சக்தியோடு இருப்போம்னு அர்த்தம். அந்த தண்ணி போற போக்குலயே நாமளும் போறோம்னா நமக்கும் செத்த பிணத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டவர். அப்படிப்பட்ட தன்மானம் மிக்க நடிகர்கள் நிறைய பேர் இருக்கதான் செய்யறாங்க. அந்த வரிசையில இன்னைக்கு ஊர்வசியும் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஊர்வசியோடைய இந்த வெளிப்படையான கருத்து வலதுசாரிகளிடையே பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இன் ஃபியூச்சர் ஊர்வசியை ஓரம் கட்டுங்க அப்படின்னு மேலிடத்துல இருந்து ஏதாவது ஒரு தகவல் வந்தாலும் வரலாம். இந்த சினிமா இண்டஸ்ட்ரி அந்த அழுத்தத்துக்கு பணிஞ்சு ஊர்வசியை ஓரம் கட்டுமா, இல்ல ஊர்வசி போன்ற ஒரு சிறந்த நடிகை அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இன்னமும் பல தரமான படங்கள்ல நடிப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படியோ ஒரு காலத்துல நேஷனல் பிலிம் அவார்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸ் அவார்ட்ஸாக கருதப்பட்டது. ஆனா இன்னைக்கு யாரு அவங்க கருத்தை பிரதிபலிக்கிறாங்களோ, யார் அவங்களுக்கு அதிகமா ஜால்ரா போடுறாங்களோ அந்த கூட்டத்தை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு அவார்டா மாறிடுச்சு. இது அந்த விருதுக்கு தான் அசிங்கம். ஏன்னா திரையில இருக்கக்கூடிய எந்த சமரசமும் செய்யாத கலை ஒன்றை மட்டுமே நோக்கமாக கொண்டு நல்ல கருத்துக்களை சமூகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய திறமையான நடிகர்கள், இயக்குநர்கள், டெக்னீஷியன்ஸ் இருக்கத்தான் செய்யறாங்க. அவங்களுக்கு மக்களிடம் கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் தான் நேஷனல் அவார்டை விட பெருசு. நன்றி.